சாலைக்கு நிலம் வழங்கிய விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகை வழங்கும் விவகாரத்தில் மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பித்துரை வலியுறுத்தியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கர்நாடக மாநிலம் பெங்களூருவை மையமாக கொண்டு தமிழகத்தை இணைக்கும் விதமாக இருநூற்று எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு சேட்டிலைட் டவுன் ரிங் ரோடு என்ற திட்டத்தை தேசிய நெடுஞ்சாலைத்துறை ஆணையம் செயல்படுத்தி வருவதை சுட்டிக்காட்டினார். தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைக்கப்பட்டு வருவதாக கூறிய அவர், இதற்காக அந்த பகுதி விவசாயிகள் நிலம் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் கர்நாடக மாநிலத்தில் ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாயும் தமிழக விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு மூன்று லட்சம் ரூபாயும் தரப்பட்டுள்ளதால் அதிருப்தி அடைந்த விவசாயிகள் திட்டத்தை செயல்படுத்த விடாமல் தடுத்து நிறுத்தியுள்ளதை நினைவு கூர்ந்துள்ளார். கட்சி வேறுபாடு இன்றி விவசாயிகளின் பிரச்சினை என்பதால் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனான சந்திப்பிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும், ஆனால் மாவட்ட ஆட்சியர் சந்திப்பை தவிர்த்துள்ளதாகவும் தம்பித்துரை தெரிவித்துள்ளார். விவசாயிகளின் நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி தந்து அதற்கான நடவடிக்கைகளில் மாவட்ட ஆட்சியர் உடனே ஈடுபட வேண்டும் என அவர் வலியுறுத்தினார்.
அடுத்து காம்பன்சேஷன் கிடைக்கிறது வந்து அங்கேயும் கேள்விப்பட்டேன், கர்நாடகாவுக்கு ஒரு கோடி கூட போதான் இன்னும் போராடிட்டு இருக்காங்களா, இன்னும் அதிகமாக வேணும்னு அவங்க வேணும்னு. ஆனால் நமக்கு வந்து ஒரு லட்சம், அதாவது நமக்கு வந்து என்னமோ சுண்டல் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க, அவங்களும் விருந்து கொடுக்குறாங்க. நமக்கு நமக்கு விருந்து விருந்து இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி விருந்து கொடுக்கணும். கர்நாடகாவுக்கு விருந்து, இங்கே வந்து சுண்டல் கொடுத்துட்டு போயிட்டு வானாக்கா அது சரியான முறையாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் மீண்டும் சொல்லிக்கிறேன், தயவு செய்து இங்கே இருக்கிற ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் சேர்ந்த கலெக்டர் அவர்கள் இந்த தீர்வை செய்ய வேண்டும்.